Sivakarthikeyan நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. கமல்ஹாசனின் தயாரிப்பில் உருவான இப்படம் மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்று படமாக தயாராகியிருந்தது. இப்படம் துவங்கியதில் இருந்தே படத்தின் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் படம் வெளியான பிறகு அந்த எதிர்பார்ப்புகளை இப்படம் பூர்த்தி செய்து மாபெரும் வரவேற்பை பெற்றது. அதன் காரணமாக தற்போது அமரன் திரைப்படம் 300 கோடிக்கு மேல் வசூலித்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் மட்டும் அமரன் திரைப்படம் 150 கோடி வரை வசூலித்துள்ளது. இப்படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை குவித்ததுடன் பாக்ஸ் ஆபீஸிலும் வசூலை வாரி குவித்தது. இதன் மூலமாக இந்த ஆண்டின் தீபாவளி வின்னராக அமரன் அமைந்துள்ளது. எஸ்கே ரசிகர்கள் மத்தியில் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் வாயிலாக புதிய சாதனை ஒன்றையும் படைத்துள்ளார் சிவகார்த்திகேயன். அதாவது புக் my ஷோவில் இப்படத்தின் டிக்கெட்கள் வேகமாக விற்று தீர்ந்துள்ளன. இதுவரை 4.55 மில்லியன் அமரன் டிக்கெட்கள் விற்கப்பட்டுள்ளன. அதே நேரம் விஜயின் கோட் படத்திற்கான டிக்கெட்கள் 4.5 மில்லியனும் ரஜினியின் வேட்டையனுக்கான டிக்கெட்கள் 2.7 மில்லியனும் விற்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக இந்த ஆண்டு அதிகமாக டிக்கெட்கள் விற்கப்பட்ட படமாக அமரன் சாதனை படைத்துள்ளது. என்னதான் புது புது படங்கள் வெளியானாலும் அமரன் திரைப்படத்தின் மவுஸ் இன்னும் குறைந்த பாடில்லை. அமரன் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருப்பதால் இதன் OTT release கூட தள்ளி வைக்கப்பட்டது. சில வாரங்களுக்கு முன்பு சிவகார்த்திகேயன் தன் இன்ஸ்டாகிராம் கணக்கில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அமரன் கெட்டப்பில் வீட்டிற்கு வந்து அவரின் மனைவியை சர்ப்ரைஸ் செய்த வீடியோவை சிவகார்த்திகேயன் தன் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டார். அந்த வீடியோ 100 மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இதன் மூலம் தென்னிந்திய நடிகர்களில் வேறெந்த நடிகர்களும் செய்திராத ஒரு சாதனையை சிவகார்த்திகேயன் நிகழ்த்தியுள்ளார். தென்னிந்திய நடிகர்களிலேயே ஒரு நடிகர் பதிவிட்டு ஒரிஜினல் கண்டென்ட் வீடியோ 100 கோடி பார்வையாளர்களை பெறுவது இதுவே முதல் முறை. இப்படிப்பட்ட ஒரு சாதனையை தான் சிவகார்த்திகேயன் நிகழ்த்தியிருக்கிறார். இது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகின்றது. கடந்த தீபாவளி ரிலீஸாக அமரன் வெளியாகி தற்போது வரை திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வருகிறது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரிலீஸான இப்படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை குவித்ததுடன் இந்த ஆண்டு வெளியான படங்களில் அதிகம் வசூலித்த படங்களில் ஒன்றாகவும் சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் விரைவில் அமரன் சக்சஸ் மீட்டிங் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அமரன் படத்தின் சக்சஸ் மீட்டிங் விரைவில் பிரம்மாண்டமாக, அதன்படி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கைகளால் இப்படத்தில் பணியாற்றியவர்களுக்கு ஷீல்டு வழங்க அமரன் படக்குழுவினர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக முதலமைச்சரிடம் தேதி வாங்கியுள்ளதாகவும் கமல் அமெரிக்காவில் இருந்து வந்ததும் அமரன் சக்சஸ் மீட்டிங் நடைபெற உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சிவகார்த்திகேயனின் திரைப்பயணத்திலேயே அதிக பொருள் செலவில் உருவாகும் படமாகவும் மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் கொண்ட படமாகவும் இப்படம் உருவாக்கியுள்ளது. எனவே கண்டிப்பாக SK25 திரைப்படம் சிவகார்த்திகேயனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
சிவகார்த்திகேயன் திரை வரலாற்றிலேயே அவருடைய கெரியர் பெஸ்ட் திரைப்படமாக அமரன் மாறியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல. ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்தின் மீது சில சர்ச்சைகள் முன்வைக்கப்பட்டாலும் தொடர்ச்சியாக திரையரங்குகளில் தனது 4வது வாரத்தில் ஓடி சாதனை படைத்து வருகிறது. இந்த திரைப்படத்திற்கு பிறகு வெளியான கங்குவா திரைப்படமே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாமல் வசூலில் திண்டாடி வரும் நிலையில் உலக அளவில் திரைப்படத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அமரன் ரிலீஸுக்கு முன்பாக முதன் முதலாக படத்தை பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அரசியல் பிரமுகர்கள், திரையுலகினர் என பலரும் அமரன் படத்தை பாராட்டி தள்ளியிருந்தனர். இதனிடையில் இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 300 கோடி வசூலை வாரி குவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவகார்த்திகேயன் அமரன் திரைப்படத்தை தொடர்ந்து AR Murugadoss இயக்கத்தில் SK23 திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தை முடித்துவிட்டு சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் SK24 திரைப்படத்திலும் சுதா கொங்கரா இயக்கத்தில் தன் 25வது படத்திலும் நடிக்க உள்ளார். சுதா கொங்கரா மற்றும் சிவகார்த்திகேயன் கூட்டணியில் உருவாகும் SK25 திரைப்படத்தின் மீது அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. அமரன் படம் தான் சிவகார்த்திகேயன் நடிப்பில் அதிக பட்ஜெட்டில் உருவான படமாகும். அப்படத்தை ரூபாய் 100 கோடி பட்ஜெட்டில் தயாரித்திருந்தனர். அப்படத்தின் அதிரி புதிரியான வெற்றியால் SK25 படம் 150 கோடி பட்ஜெட்டில் உருவாகி இருக்கிறது. மேலும் SK25 திரைப்படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக ஜெயம் ரவி நடிக்க உள்ளார். இது தவிர நடிகர் அதர்வாவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறார். இப்படத்திற்கு GV Prakash Kumar இசையமைக்க உள்ளார்.